ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது ananda novel geetham சேனலை. என்ன சகோதர சகோதரிகளே, பண்ணிட்டீங்களா? புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா உடனே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சரியா? கேட்குறவங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துருந்தீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, இப்போவே பண்ணிவிடுங்க, சரியா? வாங்க நாம் கதை கேட்க போகலாம். சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் 38. நான் வியர்வையோடு சாப்பிட்ற இடத்துக்கு வந்தது தவறுதான், அதனால் சாரி என்றாள். அதை கேட்ட நந்தினிக்கு சப்பென்று இருந்தது. என்ன அத்தை, இவ ஏன் புருஷனை விட முதுகெலும்பு இல்லாதவளா இருக்கா, பொசுக்குன்னு சாரி கேட்டுட்டா. நாம் ஏதாவது காரசாரமாக சீன் போடலாம்னு பார்த்தா இவ அதுக்கு சரிப்பட மாட்டா போலையே என்று அத்தையிடம் காதருகில் குனிந்து சொல்ல, ஆமாடி, நான் வாய் வலிக்க திட்டினாலும் அசையாமல் கல்லு மாதிரி நின்று கேட்பா. காஞ்ச ரொட்டியை தின்னுட்டு கிடந்தவ இங்கே 3 நேரமும் மூக்கு பிடிக்க வகை வகையாக திங்கிறாளே, அதுவே இவளுக்கு பெரிய விஷயமா இருக்கு. அதுதான் எதிர்த்து பேசி அவ சண்டை போட நினைத்தால் கூட ஒரு நாள் பூரா சாப்பிடக்கூடாது என்று நான் தண்டனை கொடுத்து விடுவேனே, அந்த பயத்தில்தான் இப்போ நான் சாரி கேட்க சொன்னதும் கேட்கிறாள் என்று சொல்ல, சரி அத்தை, இப்பவும் அதே தண்டனை கொடுங்க, அவள் நாளை இரவு வரை சாப்பிடக்கூடாது. ஏய் என்று யாத்விகா முன் சொடக்கு போட்ட நந்தினி, நாளைக்கு ராத்திரி வரை நீ சாப்பிடக்கூடாது, சரியா? அதுதான் உனக்கு நான் தரும் தண்டனை. ஏய் நிஷாந்தி, இனிமேல் என்கிட்ட பார்த்து பேசு, இல்லைனா உனக்கும் இந்த கதிதான் என்றாள் நந்தினி நிஷாந்தி கிட்ட தெளாவெட்டாக. ஓ அப்படியா நந்தினி மேடம், எனக்கு தண்டனை கொடுக்க நீங்கள் யார்? அட்லீஸ்ட் இந்த வீட்டுக்கு ஓசி சாப்பாடு சாப்பிட வந்த விருந்தாளி. விருந்தும் மருந்தும் 3 நாளைக்கு, 4வது நாள் நீங்கள் கிளம்பிடணும். நீங்கள் எப்படி எனக்கு தண்டனை கொடுக்க முடியும் என்று நிஷாந்தி நக்கலாக கேட்க, பாருங்கத்த, உங்கள் சின்ன மருமக கேட்குறத நான் விருந்தாளியாம். ஆமாம், நீங்கள் விருந்தாளி தான். இந்த வீட்டு மூத்த மருமகளுக்கு தண்டனை கொடுக்க நீங்கள் யார்? அவள் இந்த வீட்டு மருமகள், நாங்கள் இந்த வீட்டுக்கு வாழ வந்தவங்க. உங்களை மாதிரி விருந்தாளிகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப சரியாக சொன்னாய். உனக்கு நான் மாமியார், நான் உனக்கு தண்டனை கொடுக்கலாம் தானே? நீயும் நாளை வரை சாப்பிடக்கூடாது. உனக்கு மட்டுமில்லை, இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கும் சொல்கிறேன். நந்தினி என் வீட்டு மருமகள். அவளுக்கு இல்லாத உரிமை இந்த வீட்டுக்கு வாழ வந்த எவளுக்கும் இல்லை. அவளை அவமானப்படுத்திவிட்டு இந்த வீட்டில் யாரும் நிம்மதியாக இருக்க முடியாது, இருக்க நான் விடமாட்டேன் என்று கோமலம் ஆங்காரமாக பேச அங்கே யாரும் வாயை திறக்கலை.
வாசலில் நின்றிருந்த மலரவனும் நிலவனும் கூட வாயை திறக்கலை. டே அண்ணா, நாம நினைத்த மாதிரி அவ வந்த உடனே அவ வேலையை ஆரம்பித்து விட்டாள். நிஷாந்தி கிட்ட தான் ஏதோ பிரச்சனை பண்ணியிருக்கா என்றான். ஆனாலும் உள்ளே வந்து மனைவிக்கு ஆதரவா அவன் பேசலை. அவன் பேசினால் பிரச்சனை பெரிதாகும். நந்தினி தூண்டிவிட்டு வேடிக்கை பார்ப்பாள். அம்மா அவளோட கைப்பாவை, அவள் ஆட்டி வைத்தபடி ஆடுவார். இதனால் தான் வாயை திறக்கலை. நந்தினி, நீ வா, நாம சாப்பிடலாம் என்று கோமளவல்லி நந்தினியை சமாதானப்படுத்தி அழைத்து கொண்டு போகவும் மாலதி ஓடி வந்து அவர்களுக்கு பரிமாறினாள். சாப்பாட்டின் ருசியில் அளவு தெரியாமல் இருவரும் முழுங்கிவிட்டு சென்றார்கள். அவர்கள் சென்றதும் மாலதி அக்கா, என் புருஷனுக்கு ஏதாவது மிஞ்சி இருக்கா இல்லையா என்று நிஷாந்தி கேட்க, கொஞ்சம்தான் இருக்கு என்று அவள் தயங்கி கொண்டு சொல்ல, இன்னும் 3 பேர் ஆண்கள் சாப்பிடலை. இவ இப்படி சாப்பிட்டா இவ புருஷன், இவ ஒரு வண்டி சாப்பிட்டா இவ புருஷன் 2 வண்டி சாப்பிட்றான். முன்பு இப்படியெல்லாம் சாப்பிட மாட்டார்களே என்று யோசனையாக நிஷாந்தி கேட்க, யாத்விகா புது புது டிஷ் செய்கிறா, ரொம்ப டேஸ்டாக வேற இருக்குது, நாமளே நிறைய சாப்பிட்றோம், எப்போவோ ஒரு தடவை சாப்பிட்ற அவ சாப்பிட மாட்டாளா என்ன என்று மாலதி சொல்ல, அதை சொல்லுங்க என்றாள் நிஷாந்தி. நந்தினியும் கோமளமும் வீட்டு முகப்பு திண்ணைக்கு வர அங்கே நின்ற மலரவனும் நிலவனும் வாங்க என்று மரியாதைக்காக சொல்லிவிட்டு வீட்டிற்குள் ஓடிவிட்டனர். மலரவனுக்கு நந்தினி இளையவள்தான், ஆனாலும் அவளிடம் நின்று பேசக்கூட பயப்படுவான் மலரவன். உள்ளே சென்ற ஆண்கள் உடைமாற்றி ஃப்ரெஷ்ஷாகி பாட்டி அறைக்கு வந்து அவரை பார்க்க, மதியத்தில் இருந்து எதுவுமே குடிக்கலை, இப்படியே தான் இருக்காங்க என்றார் அத்தை பத்மாவதி. சரி வாங்க சாப்பிடலாம் என்றான் நிலவன். அங்கே நடந்த கலாட்டா தெரியாதா என்று பத்மாவதி கேட்க, நந்தினி வரும்போது இதெல்லாம் நடக்காட்டித்தான் ஆச்சரியம் என்றான் நிலவன். பிறகு நால்வரும் சாப்பிட வந்து அமர மாலதிதான் தடுமாறி போனாள். முகிலன் இருக்கிறத கொடுமா போதும் என்றான். அண்ணா கவலையே பட வேண்டாம், எங்களுக்கு ஸ்பெஷலாக இப்போ வரும் பாருங்க என்றான் நிலவன். சற்று நேரத்தில் யாத்விகா தனியாக 4 பாத்திரத்தில் கொண்டு வந்து பரிமாறினாள். எப்படி யாத்விகா என்று மாலதி கேட்க, நான் முன்னாடியே மாமாக்களுக்கு எடுத்து வச்சிட்டேன், ஏன்னா ராத்திரி வர லேட்டாகும்னு சின்ன மாமா ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்ல சொன்னதும் நான் புரிந்து கொண்டு எடுத்து வச்சிட்டேன் என்றாள். எனக்கு தெரியுமா என்றான் நிலவன் பெருமையாக. மலரவன் வாயால் வார்த்தையால் பாராட்டவில்லை என்றாலும் ஒரே ஒரு பார்வையில் தன் நன்றியை சொன்னான். முகிலன் அவர்களின் அன்பை புரிந்து கொண்டான். இவ்வளவு சீக்கிரம் என் குடும்பத்தை இவள் வசீகரித்து விட்டாளா? இல்லை என்று சொன்னால்தான் ஆச்சரியம்.
நீ இந்த வீட்டுக்கு இந்த வம்சத்துக்கே கிடைத்த பொக்கிஷம் யாதவி என்று கண் கலங்க பத்மாவதி சொல்ல, இது என் கடமை பெரியம்மா. அம்மாவுக்கு நான் எதுவும் செய்ய கொடுத்து வைக்கலை. உங்களுக்கும் மாமாக்களுக்கும் செய்வது என் பாக்கியம் தானே என்றாள். அடியே யாதவி, இவங்களுக்கு வயிறு நிறைய கொடுத்துட்டாய், நீ சாப்பிடாமல் இருக்கணும், அதற்கு என்ன பண்ண போறாய், அதை யோசிடி. பெரிய முனிவர் மாதிரி பேசுறா, வயிற்றுக்கு என்ன வலி என்று சொல்ல நிலவன் ஓடிப்போய் தன் அறையிலிருந்து ஒரு பிரியாணி பொட்டலத்தை எடுத்து வந்து யாத்விகாவிடம் கொடுத்து, சாப்பிடு, நீ செய்கிற மாதிரி வராது, ஆனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா என்றான். எப்படிங்க என்று நிஷாந்தி ஆச்சரியமாக கேட்க, எல்லாம் நந்தினி உபயம்தான். போன முறை இப்படித்தான் சாப்பிடும்போது சண்டை போட்டு சாப்பாட்டை தூக்கி கொட்டி யாரையும் சாப்பிட விடாமல் செய்தாளே, அந்த எண்ணத்தில் இன்றும் ஏதாவது நடந்தால் உதவும் என்று வாங்கி வந்தேன் என்றான். மாமா எனக்கு வேண்டாம் என்று யாத்விகா சொல்ல அவளை ஒரு அதட்டல் போட்ட முகிலன், இப்போ நீ 10 நிமிடத்தில் சாப்பிட்டு இருக்கணும், இல்லைன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது என்று சொல்லி கைகழுவி கிளம்பி விட்டான். அதன் பிறகு யாத்விகா பதில் சொல்லாமல் அந்த பிரியாணியை சாப்பிட்டாள். இப்போதுதான் அனைவருக்கும் நிம்மதி ஆனது. பாரு நிஷா, இப்படியும் இருக்காங்க, புருஷனின் ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நீ தான் இருக்கியே என்று சொல்லி வாய் மூடும் முன் அவன் தலையில் 4 கொட்டு கொட்டிய நிஷாந்தி, உங்கள் அம்மாவும் அத்தை மகளும் எனக்கு தண்டனை கொடுக்கும்போது வாசல்ல தானே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு கேட்டு ரசித்தீங்க. அவர்கள்கிட்ட எனக்காக ஒரு வார்த்தை சப்போர்ட் பண்ணி பேச காணோம், பேசுனீங்களா? அப்போ இந்த வாய் எங்கே போச்சு? வாயை மூடிக்கிட்டு தானே இருந்தீங்க. இப்போவும் உங்களுக்கு மட்டும்தானே பிரியாணி வாங்கி இருக்கீங்க, எனக்கு எங்கே என்று நிஷாந்தி கேட்க, அடடே என் செல்லக்குட்டி நிஷா, சாப்பாடு விஷயத்தில் யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாளே, முதல் வரிசையில் உட்கார்ந்து சாப்பிட்டு விடுவாய் என்று எனக்கு தெரியுமே, அதுதான் வாங்கலை என்றான் புன்சிரிப்புடன். அதை கூட உங்கள் அண்ணன் வாங்கி வரலை என்று மாலதி கேட்க, அண்ணி நீங்கள் சாப்பிடலை என்றால் அவரும் சாப்பிட மாட்டார், அதுதான் வாங்கலை, வாங்காம வந்திருக்கார் என்றான். நிலவன் மலரவன் அப்போதும் மனைவியை பார்த்து ஒரு புன்னகை, அவ்வளவுதான். பிறகு சாப்பிட்டு முடித்து எல்லாம் சுத்தம் செய்ய போட்டுவிட்டு அவரவர் அறைக்கு சென்றார்கள். நிஷாந்தி போகும்போது, நாளை காலை எழுந்து நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. ஆமா சொல்லிட்டேன். என்னை மீறி நீ உள்ள போய் வேலை பார்த்தால் நான் சாப்பிடவே மாட்டேன் என்று பயம் காட்ட, நான் போகல நிஷாக்கா என்றாள் யாத்விகா. குட், நல்ல பிள்ளை, போ போய் தூங்கு என்றவள் தானும் தன் அறைக்கு தூங்கச் சென்றாள். இரவில் வேலை செய்த அலுப்பில் யாத்விகா தூங்கிவிட முகிலனும் பத்மாவதியும் அடிக்கடி எழுந்து பாட்டியை பார்த்து கொண்டார்கள். இரவும் பாட்டி ஒரு வாய் கூட பால் குடிக்கலை. டாக்டர் இனிமேல் நாள் கணக்கு கூட வராது, எப்போ வேண்டுமானாலும் ஜீவன் போகலாம் என்றார். அதனால்தான் இருவரும் பாட்டியிடமே அதிகம் இருந்தார்கள். மறுநாள் காலை 5 மணிக்கு எழுந்த முகிலன் ஃப்ரெஷ்ஷாகி காப்பி குடிக்கலாம் என்று வெளியே வர கார் வந்து நின்றது. ஓ, சஞ்சனா வந்துட்டாள் போல என்றவன் வெளிவாசலுக்கு போய் தங்கையை வரவேற்றான். போன முறை வந்தபோது கொஞ்சம் மனஸ்தாபம் இருவருக்கும். அப்போது யாத்விகாவுடன் அவனுக்கு திருமணமாகவில்லை. அதன் பிறகு அவன் அவளை திருமணம் செய்து கொண்டான் என்று தெரிந்த பிறகு அவளுக்கு அதிர்ச்சிதான். நந்தினி தேவி அழகி, அவளையே வேண்டாம் என்று சொன்னவன் எப்படி இவளை திருமணம் செய்து கொண்டான் என்று ஆச்சரியம் இருந்தாலும் இயல்பாக அண்ணனிடம் வாழ்த்து கூறினாள். அவன் பெரிதாக அதை எடுத்துக்கொள்ளாமல் பேசினான். அதன் பிறகு எப்ப பேசினாலும் அவள் யாத்விகாவை பற்றி கேட்பதும் இல்லை, இவன் சொல்வதும் இல்லை. அவர்களுக்குள் எந்த உறவும் இல்லை. அவன் வீட்டுக்கே வருவது இல்லை என்று அம்மா சொன்னபோது எதற்காக இப்படி ஒரு திருமணம் செய்யணும்? பிடித்திருந்தால் தான் தாலி கட்டி இருக்கணும், பிடிக்கலை என்றால் வேண்டாம் என்று அங்கேயே விட்டிருக்கணும். இப்ப தாலி கட்டி வீட்டில் கொண்டு வந்து வைத்துவிட்டு இவன் வீட்டுக்கே வரலை என்றால் என்ன அர்த்தம் என்று தோன்றினாலும் அவளால் அண்ணனிடம் அப்படியெல்லாம் கேட்க முடியாதே.